Hi friends, welcome to channel Karthik Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு தீபா உயிரோடு இருக்காங்க அப்படின்ற விஷயம் கன்ஃபார்மாக தெரிஞ்சிடுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் தீபாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டுருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு விஷயம் தெரிஞ்சு ஐஸ்வர்யா கார்த்திக் முன்னாடி நம்ம போயிட்டு தீபாவை பார்த்து எப்படியாச்சும் அவளோட கதையை முடிச்சிடணும், அவள் உயிரோடு இருந்தானா கண்டிப்பாக நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு முன்னாடியே ரவுடிக்கு வந்து தீபா இங்கே இருக்கிறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சு ரவுடி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு போட்டு தள்ளிடலாம்னு நினைக்கும் போது அப்போதைக்கு டாக்டர் வந்துருவாங்க. டாக்டர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இவங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருமே வந்துட்டு ஆமாம், இவங்க இவன் என் சொந்தக்கார தான், இவளை தேடி தான் நாங்கள் இவ்வளோ நாளாக அலைஞ்சிட்டு இருந்தோம், இவளை நாங்கள் பெங்களூருக்கு கொண்டு போய் அங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. டாக்டருமே வந்துட்டு சரி நீங்கள் உங்களுக்கு விருப்பமானபடியே கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அதுக்கான ப்ரொசீஜர்லாம் முடிச்சு இன்றைக்கி எங்களை கொஞ்சம் சீக்கிரமாக இவளை அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி டாக்டருமே சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த ஆள் வந்து ரவுடி வந்துட்டு சீக்கிரமே வந்துட்டு இந்த கீதாவை நம்ம கொலை பண்ணணும், டாக்டர் மட்டும் சரின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம அவளை இங்கேருந்து உடனடியாக கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அங்கே இருக்கிற நர்ஸு வந்து பார்த்திங்கன்னா கேட்டுறாங்க. நர்ஸு கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ இவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க, முதல்ல நம்ம இவங்க கிட்ட இருந்து தீபாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுக்கு பதிலாக வேறு ஒருத்தரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரில் படுக்க வச்சு ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டுறாங்க. அந்த ஒரு ரவுடியுமே ஓப்பன் பண்ணி பார்க்காம சரி கீதா நமக்கு கிடச்சிட்டா இவ கதையை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு நேராக போயிட்டுருக்காங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குதுன்னா, இதுக்கப்புறமும் தீபா இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்துட்டு அவளுடைய அந்த நர்ஸு வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களை தேடி வர வரைக்கும் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இங்கேயே பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த ஒரு வில்லனுமே வந்துட்டு நேராக போயிட்டு ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு ஆம்புலன்ஸை நிறுத்தி ஸ்ட்ரக்சரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் தான் படுத்து கிடப்பாரு. ஐயோ என்ன இந்த ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நீ எப்படி இதுக்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ நீங்கள் தான் சார் என்ன கடத்திட்டு வந்திருக்கிறீங்க, மாற்றி தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ச்சே நல்லா நம்மளை அந்த நர்ஸ் ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கார்த்திக் வந்துடுறாருங்க. கார்த்திகை பார்த்தோன்னே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அப்படியே மறைஞ்சு போ ஓரமாக ஒதுங்கி நின்றுக்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு நேராக இங்கே தீபான்னு ஒருத்தவங்க அட்மிட் ஆகியிருக்காங்களா மலையிலேருந்து கீழே வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஒரு நர்ஸ் சொல்கிறாங்க, இல்லை தெரியாது, அவங்க யாருனே தெரியாது, முதல்ல அட்மிட் ஆகிருக்காங்க அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நர்ஸ் ஓடி வந்துட்டு ஆமாம் இங்கே தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க இங்கே இல்லை, அவங்களுடைய ரிலேஷனை சொல்லிட்டு இப் ஒருத்தவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு, அவர் பெங்களூர் அப்படின்னு சொன்னோன்னே பயங்கர ஷாக் ஆகுது. என்னது பெங்களூரா அப்படின்னோடனே உடனே சரவணன் சொல்கிறாரு, சரவணன் அப்போ அவங்க கீதாவை தேடி வந்தவங்களா தான் இருக்கணும், அவங்களுடைய ஃபோட்டோவை முதல்ல கண்டுபிடிக்கணும், அப்போ தான் வந்துட்டு நம்ம தீபா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியும்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸை நம்ம கார்த்திக் பார்க்கல. ஸோ அந்த நர்ஸுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, தீபாவுடைய ரிலேஷன் யாராச்சும் வருவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குங்க கார்த்திக் தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.